இப்போ எப்படி ஆடியன்ஸ் சொல்றீங்க?
சின்ன படம் பெரிய படங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு ரிலீஸுக்கு அப்புறம் தான் சார் முடிவு பண்ணோம். நம்ம சும்மா 100 கோடியில 100 கோடி எடுத்த படம் பெரிய படமும் கிடையாது, 5 கோடியில எடுத்த படம் சின்ன படமும் கிடையாது.
ஏன்னா விடாமுயற்சியே வந்து எந்த படமும் வந்து ரிலீஸ் பண்ணல,
அது ரிசல்ட் என்ன? இப்ப லப்பர் பந்து பெரிய படமா சின்ன படமா நீங்க சொல்லுங்க.
சின்ன பண்றோம்
ஆனா எனக்கு தெரிஞ்சு அதுதான் மிகப்பெரிய படம். 5 கோடி போட்டு 25 கோடி எடுக்கிறது தான் மிகப்பெரிய ஸ்ட்ரென்த். அதுதான் வந்து பிசினஸ் ஸ்ட்ராட்டஜியா இருக்கும்.
அப்போ துணிவுன்னு ஒரு படம் வந்துச்சு Shaam சார், எல்லா படத்தையும் ஸ்டாப் பண்ணாங்க.
நீ துணிவு பத்தி பேசல நான் சொல்ல வர்றது வந்து சின்ன படம் பெரிய படம் வந்து சக்சஸ் ரேட் வச்சுதான் போவோம். அதனால கண்டென்ட் ஜெயிச்சிருச்சுன்னா அது பெரிய படம். இன்னைக்கு வந்து லப்பர் பந்து வந்து மிகப்பெரிய படம்.
எந்த எந்த ஓட்ட பந்தயம்னா எல்லாம் ஓடணும்ல, ஓட்ட பந்தயம்னா எல்லாம் ஓடணும்ல.
ஒரே
ஆமா,
விடாமுயற்சி ஒரு படம் வந்துச்சு, எந்த படமும் வரவே இல்லையே, ஏன் அதை சொல்லுங்க.
அந்த
சின்ன படங்கள் நீங்க சொன்னீங்களே, சின்ன படம் பெரிய படம் இல்லை, நீங்க சொன்னீங்களே சின்ன படம் இல்லைன்னு.
அதுக்கு நான் ஏன் பதில் சொல்லணும்னு தெரியலையே. இல்ல நீ ஃபர்ஸ்ட் நீ ஒரு நிமிஷம், விடாமுயற்சின்னா எனக்கு என்ன சம்பந்தம்?
இல்ல சார், நீங்க சின்ன படம் இல்ல, அது சின்ன படம் லப்பர் பந்து ஒரு சின்ன படம் இல்ல, அது வந்ததுக்கு அப்புறம் வெற்றி பெற்றதால பெரிய படம்.
எது சின்ன படம் இல்ல? இப்ப அவரு சொன்னது வந்து பெரிய படம் பெரிய படம்னு சொல்லும் போது நான் அவர்கிட்ட என்ன கேட்டேன்னா, சின்ன படமும் பெரிய படம் நீ எப்படி வித்தியாசப்படுத்துவேன்னு கேட்டேன். எனக்கு தெரிஞ்சு சக்சஸ் ஆகுறது தான் பெரிய படம்.
இல்ல சார், என்னன்னா அவர் என்ன கேட்கிறாருன்னா, எல்லா படமும் ரேஸ்ல போயிட்டு அதுல வந்து ஜெயிச்சு வருது ஓகே.
இங்க சின்ன படங்கள் நசுக்கிறாங்களா இல்லையா?
அந்த வீக்ல வந்து அந்த படம் மட்டும் தான் ரிலீஸ் பண்ணாங்க, வேற எந்த படத்தையும் வந்து ரிலீஸ் பண்ண விடல அந்த சைடுல. அதுக்காக தான். ஸோ இது மாதிரி சுச்சுவேஷன் நீங்க மாட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க
சின்ன படங்கள்லாம் அமுக்குறாங்களா இல்லையா? அதான் கேள்வி. நசுக்கிறாங்களா இல்லையா? சிறு படங்களுக்கு பெரிய படங்கள் வரும்பொழுது
அப்படி ஒன்றும் நடக்கல சார். தளபதி படம் வரும்போது அவருக்கு தான் அந்த மாஸ் ஓப்பனிங் இருக்கும். அதே மாதிரி தலை வரும்போது அவருக்கு தான் மாஸ் ஓப்பனிங் இருக்கும். அந்த நேரத்துல ஒரு கஷ்டப்பட்டு ஒரு தயாரிப்பாளர் வந்து ஒரு 4 கோடிக்கு ஒரு படம் எடுத்ததை போய் அங்க போய் போட்டு நான் ஈக்குவலா ஓடுறேன் அப்படின்னு சொன்னாருன்னா அது தப்பான விஷயம்.
சார்? அடுத்த வாரமே 10 படம் ரிலீஸ் பண்ணாங்க, சின்ன படங்கள் மட்டுமே. அந்த வீக் வந்து அந்த படம் மட்டும் தான் ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அதுக்காக இது மாதிரி விஷயத்துல வந்து பெரிய பெரிய ப்ரொடியூசர்லாம் வந்து சிறு பட தயாரிப்பாளரை வந்து நசிக்கிறாங்க உடனே. அந்த நேரத்துல வந்திருந்தாலும் ஓடிக்கல.
இல்ல சார், நசுக்கிறாங்கிற வார்த்தை தப்பான வார்த்தை. யாரும் யாரும் நசுக்க முடியாது.
அப்படியே சார் ரிலீஸ் பண்ண விடல?
உனக்கு அந்த தெம்பு இருக்கணும். ஒரு தயாரிப்பு இல்லைங்க, நான் முடிச்சிடறேன்.
இல்ல எங்கேயும் ரிலீஸ் பண்ண விடல.
நீங்க ஒரு கேள்வி கேட்குறீங்க, பதிலுக்கு அப்புறம் பதில் சொல்றதுக்கு முன்னாடியே இன்னொரு கேள்வி தூக்கி போடுறீங்க.
சரி ஓகே சொல்லுங்க.
நசுக்க முடியாது யாரும். அந்த தயாரிப்பாளருக்கு அந்த ஸ்ட்ரென்த் இருந்துச்சுன்னா நான் என் படத்தை வெளியில கொண்டு வருவேன், மக்களுக்கு அதை வந்து பார்க்க நான் வந்து எப்படியாவது உருவாக்குங்கிறது தான் ஸ்ட்ரென்த்து.
இந்த
கொடுத்துருக்காராங்கிறது மார்ச் 7ஆம் தேதி நம்ம ஆடியன்ஸ் அதை சொல்லிடுவாங்க. பட் எனக்கு என்னடான்னா, ஒரு நல்ல டைரக்டரோட ஒரு நல்ல கதையில நடிச்சிருக்கிற திருப்தி எனக்கு இருக்கு இப்போ. அதாவது நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் நம்ம என்டர் ஆகும்போது ஒரு நடிகனா மட்டும்தான் ஆகணுங்கிற ஒரு எண்ணத்துல உள்ள வந்தேன். ஜீவா சார் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. பட் மற்ற விஷயங்கள் மற்ற எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே இல்லை அந்த டைம்ல. சில தவறுகள் நடந்தது. பட் அது மாதிரி அதை வந்து நான் நெகட்டிவா எடுத்துக்கிட்டு டிப்ரெஷன்ல போற ஆள் நான் கிடையாது. நான் எப்போதுமே நாளைக்கு என்ன அப்படிங்கிற யோசிக்கிற ஒரு ஆள் தான் நான். இப்போ வாரிசுக்கு அப்புறம் நான் கரெக்டா நல்லபடியா சூஸ் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருக்கும் போது இப்போ துரை செந்தில் சார் டைரக்ஷன்ல படம் நடிச்சிட்டு இருக்கேன். விஜயாதிராஜ் டைரக்ஷன்ல ஒரு படம் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. அந்த வகையில ஒரு புது டைரக்டர் நான் சூஸ் பண்றேன் அப்படின்னா இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸுக்கு அப்புறமும் திருப்பி புதுசா அப்படிங்கிற போது இருக்கும்போது எனக்கு அரவிந்த் மேல இருந்த நம்பிக்கை, கதை மேல இருந்த நம்பிக்கை என்னை கைவிடாது. கண்டிப்பா இந்த படம் எனக்கு ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுக்கும். அதே நேரத்துல ஒரு நல்ல படத்தை தேர்ந்தெடுத்து நடிச்சிருக்கேங்கிற பேரும் எனக்கு இந்த படம் நிச்சயமா கொடுக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.
வாரிசு பட டைம்ல
ஃபர்ஸ்ட் 12Bக்கு அப்புறம் 4 படம் இமீடியட்டா சைன் பண்ணேன். அந்த தவறு இப்போ நான் பண்ணக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கிளியரா இருக்கேன். ஒரு படம் பண்ணாலும் கரெக்டான படம் பண்ணலான்ட்டு. இப்போ நான் வாரிசுக்கு அப்புறம் கோலி சோடான்னு ஒரு வெப் சீரிஸ் விஜய் மில்டன் டைரக்ஷன்ல பண்ணியிருக்கேன். அது ஹாட் ஸ்டார்ல ரிலீஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ அஸ்திரம், நொடிக்கு நொடி, அப்புறம் துரை செந்தில் சாரோட இயக்கத்துல ஒரு படம். இந்த எல்லா படமும் சிறப்பா இருக்கும், நல்ல படமா இருக்கும், நல்ல டைரக்ஷனா இருக்கும். என்னோட ரோலும் என்னோட பெர்ஃபார்மன்ஸும் ரொம்ப நல்லா இருக்குங்கிறதுல எனக்கு எந்த நம்பிக்கை, எந்த டவுட்டும் இல்லை. அதே நேரத்தில் தெலுங்குலையும் நடிக்கிறேன், கன்னடாலையும் நடிக்கிறேன். ஸோ இது வந்து போயிட்டு தான் இருக்கு.
சிக்ஸ் கேண்டில் நீங்க வந்து
இல்லை அந்த மாதிரியான ஒரு ஸ்கோப்போ இல்லை பெர்ஃபார்மன்ஸ் டிமாண்ட் அப்படி கேட்கல. பட் என்னன்னா படம் முழுக்க இவங்க சொன்ன மாதிரி ஷாமோட ஷோல்டர்ல இந்த படத்தை கேரி பண்ற அளவுக்கு அந்த ஸ்க்ரீன் பிளே இருந்தது. ஸோ அதுல நான் ரொம்ப கவனமா இருந்தேன். என்னை நம்பி இந்த படத்தை இவ்வளோ இவ்வளோ எல்லா சீனும் நான் தான் கேரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஃபோக்கஸ் பண்ணி, நல்ல வேளை எனக்கு ஒரு விஷயம் என்ன அமைஞ்சதுன்னா, இந்த படத்துல ஒரே டைம்ல ஷூட் பண்ணதுனால வேற எந்த டீவியேஷனோ டிஸ்ட்ராக்ஷனோ வேற ஒரு ஷூட்டிங் போயிட்டு வந்து இங்க அட்டன் பண்ற மாதிரி இல்லாம இந்த படத்தை முழுக்க முழுக்க ஒரே ஷெட்யூல்ல முடிச்சதுனால பார்த்தவங்க சொன்னது என்ன அப்படின்னா, Shaam சார் வந்து கரெக்டா அந்த புரிஞ்சுக்கிட்டு எடுத்துட்டு போயிருக்காரு, எங்கேயுமே தப்பு இல்லாம ஒரு டிராப் இல்லாம அந்த ரோலை கரெக்டா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கோட்டையை விட்டுட்டேன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ஏன்னா நெகட்டிவ் ஃப்ரெண்ட்ஸுங்க இருந்தாங்களா இல்ல சொல்ற பேச்சு கேட்டு இதுவாயிட்டீங்களா?
பட் இல்ல அது இல்ல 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 அப்படி கிடையாது. ஆக்சுவலா வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு டைம் அமையணும், வெற்றியும் அமையணும். இப்போ நான் வந்து சினிமாவுக்கு வரும்போது நான் பெரிய ஒரு ஜேர்னிலாம் நான் கிராஸ் பண்ணல. ஒரு 3 இயர்ஸாக ட்ரை பண்ண ஒரு பெரிய சந்தர்ப்பம் கிடைச்சது. இப்போவும் வந்து 12B படங்கிறது வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு டெபியூ வெஹிக்கிள் தான் அது. பட் மற்றவங்க நடிகர்கள்லாம் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க பட்டிருக்கிற கஷ்டமும் அவங்க கோயிங் த்ரூ ஸ்ட்ரகிளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. ஸோ அந்த கஷ்டத்துக்கு இன்னைக்கு சில பேருக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் சிவகார்த்திகேயனை எடுத்துக்கலாம். அவர் சாதாரணமா வரல. அவர் பல வருஷமா கஷ்டப்பட்டு டெலிவிஷன்ல இருந்து விஜய் டிவியில் ஆங்கர் பண்ணி அப்புறம் டான்ஸ் ஷோ எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சி அதுக்கப்புறம் வெற்றி அடைஞ்சு இப்போ ஒரு ரேஞ்சுக்கு போயிருக்காரு. அது ஒரு அனுபவத்தை ப்ராப்பரா யூஸ் பண்ணிக்கிட்டாரு அவரு. எனக்கு வந்து கரெக்டா டெபியூ ஆனதுக்கு அப்புறம் ஒரு கைடன்ஸ் இல்லாம இருந்ததுக்கு காரணம் எனக்கு பேக்ரவுண்ட் இல்லை. பட் அதை நான் குறையா சொல்ல முடியாது. எனக்கு அது தெரிஞ்சுதான் நான் சினிமாக்கு வந்தேன். எனக்கு என்ன அப்படின்னா நான் வந்து ஒரு நல்ல நடிகனா ஆகணும், நல்ல ஒரு இடத்துக்கு போய் சேரணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்திருக்கேன். அதை நான் வந்து அது ஒரு ஜேர்னியா தான் பார்க்குறேன். அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாருக்கும் இருக்கும். இல்லை டவுனா இருந்து அப்பா இருக்கும், இல்லைன்னா அப்பா இருந்து டவுனா இருக்கும். என்னோட ஜேர்னில எப்படி இருந்தாலும் I am one person. நான் ரொம்ப நன்றி சொல்லுவேன் கடவுளுக்கு. ஏன்னா எனக்கு கிடைச்சிருக்க ட்ரீம் என் கையில கிடைச்சிருக்கிறது வந்து எல்லாருக்கும் கிடைக்காது. பட் இன்ன வரைக்கும் 22 இயர்ஸா 3 லாங்குவேஜ்ல நான் நடிச்சுக்கிட்டு இருக்கிறது வந்து I think it's gift from God and I'm very thankful. இங்கேருந்து நம்ம எடுத்துட்டு போகலாம். வேற
சார், நீங்க ஷோ பண்ணல ஜட்ஜா நீங்க இருந்தீங்க.
கஷ்டமா இருக்கு. ஏன்னா அந்த ஷோ நடக்கும் போதே நான் சிவகார்த்திகேயன்ட்ட ஒரு தடவை இல்லை 5 தடவை சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி உனக்கு கிஃப்ட் ஆஃப் the gap, அந்த காமெடி சென்ஸ் எல்லாமே உனக்கு இருக்கு சிவா, கண்டிப்பா உனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சா நீ வேற மாதிரி டேக் ஆஃப் ஆயிடுவ. ரெண்டாவது என் வீட்லயும் சரி எல்லார் வீட்லயும் சரி நீ வந்து கிட்ஸை ரொம்ப அட்ராக்ட் பண்ற, அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கேன். ஸோ இன்னைக்கு அவரோட சக்சஸ் வந்து எல்லாருக்கும் சர்ப்ரைஸா இருக்கலாம். பட் எனக்கு வந்து அது கண்டிப்பா நடக்கும்னு அப்பயே நான் உணர்ந்து அவர்கிட்ட சொல்லியிருக்கேன். அவரே என்னை இப்ப பார்க்கும் போதெல்லாம் வந்து பார்த்து பேசுவாரு. பேசும்போது சொல்லுவார், சார் அன்னைக்கே சொன்னீங்க, அன்னைக்கே சொன்னீங்க சார், இந்த கிஃப்ட் ஆஃப் the gap மக்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு, அது இப்போ நடந்துட்டு இருக்கு சார், thank you sir. அதெல்லாம் வந்து சக்சஸ் வந்து it is like how you take it. நம்ம எப்படி எடுத்துக்கிறோம். நான் வந்து குஷியில ஒரு ஃப்ரேம்ல நடிச்சிருந்தேன் விஜயானாவோட, கட் பண்ணா நான் அப்போ 2 வருஷத்துக்கு அப்புறம் ஹீரோ ஆகினேன். அதெல்லாம் எனக்கு வந்து ஒரு சந்தோஷமான ஒரு பீரியடா இருந்தது. இப்போ சிவகார்த்திகேயன் அந்த மாதிரி பண்றாரு. பட் நான் எப்படி பாக்குறேன்னா கம்பேரிசன் பண்ணாம நீ உன் வாழ்க்கையில நீ சந்தோஷமா இருக்கியா, நிம்மதியா இருக்கியா, நீ பண்றதுல சந்தோஷம் கிடைக்குதா, ஜஸ்டிஃபை பண்றியா, சினிமாவை வந்து நேசிக்கிறியா அப்படிங்கிறத தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். அந்த வகையில எனக்கு சினிமா இது வரைக்கும் எனக்கு கொடுத்துருக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸ்ட்ரகிள், ஃபைட், பேட்டில் எல்லாருக்கும் இருக்கு. அந்த மாதிரி நானும் அதை பாசிட்டிவா எடுத்து போயிட்டு இருக்கேன், அவ்வளவுதான்.
கரெக்டா?
என்னால் இந்த சமயத்தில் ரிவீல் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் படம் பார்த்துட்டு நம்ம பேசணும்னா நிறைய பேசலாம் சார். ஏன்னா சர்ப்ரைஸ் எலிமெண்ட் கண்டிப்பாக இருக்குது. இது ரெகுலர் கிரைம் த்ரில்லர் பேட்டர்னில் இருக்காது இந்த படம். அதை உடச்சி தான் மிஸ்டர் ஜெகன் வந்து ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்காரு. ஏன்னா நாங்களே எங்களுக்கே அதில் உடன்பாடு இல்லை. ஒரு கொலை நடக்குது, ஒரு ஹீரோ போலீஸ் அவர் இன்வெஸ்டிகேட் பண்ணுறாரு, இல்லை சீரியஸ் ஆஃப் கொலை நடக்குது, அதை கண்டுபிடிக்க ஹீரோ இன்வெஸ்டிகேட் பண்ற அந்த பேட்டர்னையும் நாங்கள் பிரேக் பண்ணியிருக்கோம். இதில் அதை பிரேக் பண்ணி தான் நாங்கள் முதல் டிஸ்கஷன்லேயே சொல்லிட்டோம், ரெகுலர் கிரைம் த்ரில்லர் பண்ணக்கூடாது, அதில் என்ன புதுசு பண்ணலாம் அப்படின்னு பேசி தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஆனால் அன்பார்ச்சுனேட்லி அந்த பண்ண விஷயத்தை இங்கே ரிவீல் பண்ண முடியாதா, ஏன்னா ஆடியன்ஸ்க்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் இருக்குது படம் பார்க்கும்போது. அதனால அதை வந்து நம்ம ஃபீல் பண்ணணும்னு நான் விட்டுறேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க அப்பா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு நான் அதுக்கு பதில்
அதை ரிவீல் பண்ணாதீங்க, ப்ரொடியூசர் ரிவீல் பண்ணுங்க. அவங்க பையனை கதையில இறக்கிருக்கீங்க, அது ப்ரொடியூசருக்காகவா இல்ல பையனை போட்டே ஆகணும் ப்ரொடியூசருக்காகவா?
இல்லை சார் வந்து
அது ப்ரொடியூசரே சொன்னாரு, என் பையன் நடிச்சாலும் வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும், போஸ்டர்ல வரணும், நான் டான்ஸ் அதெல்லாம் இல்லாம ரஞ்சித்தே வந்து சின்னதா ஸ்டார்ட் பண்ணி நான் போறேன்ப்பா சினிமாவை கத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் அவர் ஒத்துக்கிட்டாரு.
இல்லை
இது
அவர்
வரைக்குமே வந்து அவர் எந்த விஷயத்துல ஃபோர்ஸ் பண்றாங்க, என் பையன் தான் வரணும், என் பையன் தான் இருக்கணும் அப்படி இல்லை. என்ன ரோல் இருக்கோ அதை பண்ணிட்டோம். படம் முழுக்க இது ஒரு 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 ஹீரோ ஓரியன்ட் ஃபிலிம் தான். அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்காக உள்ள போய் கத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி அமைச்சிருக்காரு தவிர ஃபோர்ஸ்லாம் எதுவுமே பண்ணல.
எதுவுமே பண்ணல.
சார் சார் இப்ப நீங்க பெரிய ஆக்டரா இருந்திருப்பீங்க, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோல உங்களை வந்து ஆடியன்ஸ் நல்லா கவர் பண்ணிருப்பாங்க. இப்ப வந்து எப்படி இருக்கும் சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து என்னன்னா இப்ப பெரிய பெரிய படங்கள் வரும்போது சின்ன படங்கள் நசிக்கிறாங்க. அது இல்லாம பெரிய படம் ரிலீஸ் பண்ணும்போது எந்த படத்தும் வந்து வெளியே விட மாட்டாங்க. அது இல்லாம வந்து ஆடியன்ஸும் உள்ள போக மாட்டாங்க. ஸோ இப்ப இந்த காலகட்டத்துல இப்ப சாரே சொன்னா நம்ம சின்ன படம் தான் பண்றோம்ட்டு நீங்களும் அதை ஒத்துக்குறீங்க. ஸோ இப்போ எப்படி ஆடியன்ஸை மூவ் பண்ணுவீங்க?
சின்ன படம் பெரிய படங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு ரிலீஸுக்கு அப்புறம் தான் சார் முடிவு பண்ணோம். நம்ம சும்மா 100 கோடியில 100 கோடி எடுத்த படம் பெரிய படமும் கிடையாது, 5 கோடியில எடுத்த படம் சின்ன படமும் கிடையாது.
ஏன்னா விடாமுயற்சியே வந்து எந்த படமும் வந்து ரிலீஸ் பண்றதில்ல,
அது ரிசல்ட் என்ன? இப்ப லப்பர் பந்து பெரிய படமா சின்ன படமா நீங்க சொல்லுங்க.
சின்ன படம்
ஆனா எனக்கு தெரிஞ்சு அதுதான் மிகப்பெரிய படம். 5 கோடி போட்டு 25 கோடி எடுக்கிறது தான் மிகப்பெரிய ஸ்ட்ரென்த். அதுதான் வந்து பிசினஸ் ஸ்ட்ராட்டஜியா இருக்கும்.
அப்போ துணிவுன்னு ஒரு படம் வந்துச்சு Shaam சார், எல்லா படத்தையும் ஸ்டாப் பண்ணாங்க.
நீ துணிவு பத்தி பேசல நான் சொல்ல வர்றது வந்து சின்ன படம் பெரிய படம் வந்து சக்சஸ் ரேட் வச்சுதான் போவோம். அதனால கண்டென்ட் ஜெயிச்சிருச்சுன்னா அது பெரிய படம். இன்னைக்கு வந்து லப்பர் பந்து வந்து மிகப்பெரிய படம்.
எந்த எந்த ஓட்டப்பந்தயம்னா எல்லாம் ஓடணும்ல, ஓட்டப்பந்தயம்னா எல்லாம் ஓடணும்ல.
ஒரே
ஆமா,
விடாமுயற்சி ஒரு படம் வந்துச்சு, எந்த படமும் வரவே இல்லையே, ஏன் அதை சொல்லுங்க.
அந்த
சின்ன படங்கள் நீங்க சொன்னீங்களே, சின்ன படம் பெரிய படம் இல்லை, நீங்க சொன்னீங்களே சார், சின்ன படம் இல்லைன்னு.
அதுக்கு நான் ஏன் பதில் சொல்லணும்னு தெரியலையே. இல்ல நீ ஃபர்ஸ்ட் நீ ஒரு நிமிஷம், விடாமுயற்சின்னா எனக்கு என்ன சம்பந்தம்?
இல்ல சார், நீங்க சின்ன படம் இல்ல, அது சின்ன படம் லப்பர் பந்து ஒரு சின்ன படம் இல்ல, அது வந்ததுக்கு அப்புறம் வெற்றி பெற்றதால பெரிய படம்.
எது சின்ன படம் இல்ல? இப்ப அவரு சொன்னது வந்து பெரிய படம் பெரிய படம்னு சொல்லும் போது நான் அவர்கிட்ட என்ன கேட்டேன்னா, சின்ன படமும் பெரிய படம் நீ எப்படி வித்தியாசப்படுத்துவேன்னு கேட்டேன். எனக்கு தெரிஞ்சு சக்சஸ் ஆகுறது தான் பெரிய படம்.
இல்ல சார், என்னன்னா அவர் என்ன கேக்குறாருன்னா எல்லா படமும் ரேஸ்ல போயிட்டு அதுல வந்து ஜெயிச்சு வருது ஓகே.
இங்க சின்ன படங்கள் நசுக்கிறாங்களா இல்லையா?
அந்த வீக்ல வந்து அந்த படம் மட்டும் தான் ரிலீஸ் பண்ணாங்க, வேற எந்த படத்தையும் வந்து ரிலீஸ் பண்ண விடல அந்த சைடுல. அதுக்காக தான். ஸோ இது மாதிரி சுச்சுவேஷன் நீங்க மாட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
சின்ன படங்கள்லாம் அமுக்குறாங்களா இல்லையா? அதான் கேள்வி.
நசுக்கிறாங்களா இல்ல சிறு படங்களுக்கு? பெரிய படங்கள் வரும் பொழுது.
அப்படி ஒன்றும் நடக்கல சார். சி, தளபதி படம் வரும்போது அவருக்கு தான் அந்த மாஸ் ஓப்பனிங் இருக்கும். அதே மாதிரி தலை வரும்போது அவருக்கு தான் மாஸ் ஓப்பனிங் இருக்கும். அந்த நேரத்துல ஒரு கஷ்டப்பட்டு ஒரு தயாரிப்பாளர் வந்து ஒரு 4 கோடிக்கு ஒரு படம் எடுத்ததை போய் அங்க போய் போட்டு நான் ஈக்குவலா ஓடுறேன் அப்படின்னு சொன்னாருன்னா அது தப்பான விஷயம்.
சார், அடுத்த வாரமே 10 படம் ரிலீஸ் பண்ணாங்க, சின்ன படங்கள் மட்டுமே. அந்த வீக் வந்து அந்த படம் மட்டும் தான் ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அதுக்காக இது மாதிரி விஷயத்துல வந்து பெரிய பெரிய ப்ரொடியூசர்லாம் வந்து சிறு சிறு பட தயாரிப்பாளரை வந்து நசுக்கிறாங்க உடனே. அந்த நேரத்துல வந்து ஓடிக்கல.
இல்ல சார், நசுக்கிறாங்கிற வார்த்தை தப்பான வார்த்தை. யாரும் யாரும் நசுக்க முடியாது.
அப்படியே சார் ரிலீஸ் பண்ணிக்கல?
உனக்கு அந்த தெம்பு இருக்கணும். ஒரு தயாரிப்பு இல்லைங்க, நான் முடிச்சிடறேன்.
இல்ல, ஏன் சார் ரிலீஸ் பண்ணிக்கல?
நீங்க ஒரு கேள்வி கேட்குறீங்க, பதிலுக்கு அப்புறம் பதில் சொல்றதுக்கு முன்னாடியே இன்னொரு கேள்வி தூக்கி போடுறீங்க.
சரி, ஓகே சார், சொல்லுங்க.
நசுக்க முடியாது யாரும். அந்த தயாரிப்பாளருக்கு அந்த ஸ்ட்ரென்த் இருந்துச்சுன்னா நான் என் படத்தை வெளியில கொண்டு வருவேன், மக்களுக்கு அதை வந்து பார்க்க நான் வந்து எப்படியாவது உருவாக்குங்கிறது தான் ஸ்ட்ரென்த்து. இது என்னை அமுக்குறான், அவன் என்னை இழுக்கிறான் அப்படின்னு நீ சொல்லிட்டு இருந்தேன்னா நீ ஃபிட்டு கிடையாது இண்டஸ்ட்ரிக்கு. நீ தெம்பா தெளிவா இரு. நீ வந்து ஒரு விஷயத்த நம்புற, நான் அதை தயாரிச்சிருக்கேன், நான் நடிச்சிருக்கேன் அப்படின்னா அதை நான் வெளியில கொண்டு வந்து காட்டுறேங்கிறது தான் நம்மளோட ஸ்ட்ரென்த்தா இருக்கணும். தவிர இவன் என்னை அமுக்குறான், அவன் பிடிச்சி என்னை இழுக்கிறான் அப்படின்னா நம்ம அதுக்கான நம்மளுக்கு நம்ம ஃபிட்டு கிடையாது. ஓட்டப்பந்தயத்துல நம்ம ஓடுறோம் அப்படின்னா ஃபிட்டா இருக்கணும். இதுதானே, அப்படிதானே இருக்க முடியும்.